ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தோம்னா நம்ம திருப்பரங்குன்றம் மலை தாங்க பார்த்துட்ருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அருமையாக இருக்குது மலை தூரத்துலேருந்து பார்க்குறப்ப. கொஞ்சம் நம்ம நல்லா வியூ பண்ணி பார்த்தோம்னா உள்ளே இருக்க ஸ்டெப்ஸ் கூட தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் தெரியுதான்னு சரியாக தெரியல. இந்த மாதிரி மலையை ஈவினிங் டயத்தில் பார்க்குறது எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். தினமும் மார்னிங் அண்ட் ஈவினிங் இந்த மலையை பார்க்குறது தாங்க வேலை. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தினமும் பார்த்தாலும் சலிக்காத மலை தாங்க இந்த மலை, திருப்பரங்குன்றம் மலை. யார் யார் நம்ம மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் டெம்பிளுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to வாட்சிங்.